இவரது குடும்ப வாழ்க்கை கடினமாக இருக்காது சகோதர சகோதரிகள்தான் சுங்கமான உறவு இருக்கும் வியாழக்கிழமை அரிசித்தனமாகும் தொழில் துலாம் ராசிக்காரர்கள் சிறந்த வியாபாரிகளாக இருப்பார் இரும்பு தங்கம் போன்ற வியாபாரங்கள் சிறப்பாக இருக்கும் துணி தொடர்பான வியாபாரங்கள் சிறப்பாக இருக்கும் துலாம் ராசிக்காரர்கள் எந்த பணியில் இருந்தாலும் அங்கு சிறப்பான பதவியில் இருப்பார்கள் அப்படியே உள்ளது சிறப்பு தன்மை வெளிப்படும் வழக்கறிஞர் இசைக்கலைஞர் நடிப்புத்துறையில் துறையில் பெயர் பெற வாய்ப்புண்டு ஐந்து வயதிலிருந்து இருபது வயது வரை இவர்களது வாழ்க்கை இன்பமாக இருக்கும் இருபத்தி முதல் முப்பது வயது வரை பல துன்பங்கள் ஏற்படும் அதன் பின்னர் மீண்டும் சிறப்பான வாழ்க்கை தான் இருக்கும் எப்போதும் அடாவடியாக பேசிக் கொண்டிருக்கும் துலாமாசிக்காரர்கள் யாரும் எதிர்கொள்ளாத புதிய அனுபவங்களையும் நிகழ்ச்சிகளையும் எதிர்கொள்வர் இவர்களுக்கு மற்றவர்களை எளிதில் கவரும் ஆற்றல் உள்ளது துலாமாசிக்காரர்களுக்கு நீல் நிறம் அதிர்ஷ்டமாகும் நீள் நிறம் உடைய ஆறைகளை அணிந்து வந்தால் எதிலும் சுபம் துலாமாசியின் அதிபதி சுக்கர பகவான் ஆவார் சித்திர நட்சத்திரத்தின் மூணு நாலாம் மாதமும் சுவாதி நட்சத்திரத்தின் ஒன்று ரெண்டு மூணாம் மாதங்களும் இதில் அடங்கும் துராமசிக்காரர்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்வதில் ஆர்வம் அதிகம் கொண்டவர்கள் விதவிதமான ஆடை ஆபரணங்களை அணிவதில் விருப்ப முடியார்கள் இவர்கள் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்கிற வேறுபாடு பார்க்காமல் எல்லோரிடமும் சமமாக பழகுவார்கள் நீதி நேர்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள் மற்றவர்களை எடைபடுவதில் வல்லவர்கள் எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையிலும் சந்தோஷமாக இருப்பதையே விரும்புவார்கள் எல்லா விஷயத்தையும் அரசு ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வருவார்கள் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதையும் செய்ய மாட்டார்கள் இவர்கள் ஒருவருக்கு வாக்குறுத்து விட்டால் அதை எப்பாடுப்பட்டாயினும் செய்து முடித்துக் காட்டுவார்கள் தோல்விகள் வந்தால் தோண்டு போக மாட்டார்கள் துராசிக்காரர்கள் யாரையும் சார்ந்து இருக்க மாட்டார்கள் இவர்களுக்கு வைராக்கியம் அதிகம் இருக்கும் இவர்கள் கௌரவத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள் இவர்களின் வாழ்க்கை துறையும் இவர்களின் விருப்ப விருப்புக்கு ஏற்றவாறு நடந்து கொள்வார்கள் இவர்கள் கருணை உள்ளம் கொண்டார்கள் குடும்ப பொறுப்புகள் அதிகம் இருக்கும் பொது சேவைகள் செய்வார்கள் துராமசிக்காரர்களிடம் பேச்சு ஜெயிப்பது என்பது இயலாத காரியம் மற்றவர்களை துல்லியமாக எடப்படுவதில் வல்லவர்கள் பயணங்கள் செய்வது இவர்களுக்கு விருப்பமான ஒன்று தன் சொந்த முயற்சியில் முன்னேறுவதையே விரும்புவார்கள் யாருடைய தயவையும் எதிர்பார்க்க மாட்டார்கள் உங்கள் ராசிக்கு எம தர்ம ராஜா கூறியுள்ள மரண ரகசியங்கள் இதுதான் வாழ்போவது இல்லை என்பதையும் ஒரு நாள் மரணத்தை தழுவோம் என்பதையும் நாம் அனைவரும் அறிவோம் கால கடிகாரத்தில் சரி ஏழையாக இருந்தாலும் சரி அனைவரும் சமமே மரணம் பற்றிய பேச்சு வரும்போதெல்லாம் அதனை பற்றிய உரையாடலில் சுராசியம் அதிகரிக்கும் அதற்காரணம் காரணம் அனைவருக்கும் அதனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையே ஆம் பின்னால் மறைந்திருக்கும் ஆழமான ரகசியங்களை பற்றி நாங்கள் கூற போகிறோம் இதனை உயர்த்தி காட்டியது வேறு யாருமல்ல மரணத்தின் கடவுளான யமதர்மராஜனே பழங்கால சமயத் திற நூல்களின்படி மரணம் மற்றும் ஆத்மா பற்றிய ரகசியங்களை நாச்சிக்கேட்டா என்ற குழந்தையும் யமதர்மராஜனும் கலந்துரையாடினார் நாச்சிக்கேட்டாவிடம் யமதர்மராஜா கூறிய மரணத்தைப் பற்றிய சில ரகசியங்களைப் பற்றி தெரிந்து கொள்ளலாம் நாச்சிக்கேட்டாவின் மூன்று வரங்கள் யமதர்மராஜனை சந்திக்க நாச்சிக்கேட்டா சென்றபோது அவரிடம் மூன்று வரங்களை அவன் கேட்டான் அவன் கேட்ட முதல் வரம் தன் தந்தையின் அன்பை பெறுவது இரண்டாவது வரம் அக்னி வித்யா பற்றி தெரிந்து கொள்வது மூன்றாவது வரம் மரணம் மற்றும் ஆத்மாவின் அறிவு பற்றி தெரிந்து கொள்வது அவனுடைய கடைசி வரத்தை நிறைவேற்ற யமதர்மராஜன் விரும்பவில்லை ஆனால் அந்த குழந்தையோ பிடிவாதமாக இருந்தது ஆனால் மரணத்தை பற்றிய ரகசியங்களையும் மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கும் என்பதையும் அவனிடம் தெரிவிக்க யமதர்மராஜன் சம்மதித்தார் சரி யமதர்மராஜா தர்மராஜா மரண ரகசியங்கள் என்ன சமயத்தின் நூல்படி ஓம் ஓங்கார் என்பது பரமாத்மாவின் விஸ்வரூபம் என்பதை யமதர்மராஜன் வெளிப்படுத்தினார் மனிதனின் இதயத்தில்தான் பிரம்மா குடிக்கொண்டுள்ளார் என்பதையும் அவர் கூறினார் மரணத்துக்கு பிறகு ஒரு மனிதனுடைய ஆன்மாவிற்கு அழிவில்லை என்பதனை யமதர்மராஜன் கூறினார் சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் ஆன்மாவின் அழிவிற்கும் உடலுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது ஆன்மாவிற்கு பிறப்போ இறப்போ கிடையாது பிரம்மரூபம் மரணத்துக்கு பிறகு ஒரு மனிதன் ஜனமரண சுழற்சியை முடிக்கிறார் அப்படியானால் பிரம்மரூபம் என அறியப்படும் ஜனமரண சுழற்சியில் இருந்து அவன் விடுபடுகிறான் கடவுள் மீது நம்பிக்கையில்லாதவர்களும் நாத்திகவாதிகளும் மரணத்துக்குப் பிறகு அமைதியை தேடி அலைவார்கள் எனவும் யம தர்மராஜன் கூறியுள்ளார் வெளிப்படையாக கூற வேண்டுமானால் அவர்களின் ஆன்மா அமைதியை தேடி அலையும் நாச்சிகேட்டாவிடம் எமதர்மராஜன் கூறிய மரணத்தை பற்றிய மேலும் சில ரகசியங்கள் இதுதான் சிவபுராணத்தின்படி ஒருவன் இறக்கப் போகிறான் என்பதை வெளிப்படுத்தும் அறிகுறிகள் இவ்வுலகில் பிறப்பு என்ற ஒன்று இருந்தால் இறப்பு என்ற ஒன்று நிச்சயம் இருக்கும் பிறப்பை கண்டு மகிழும் நாம் இறப்பை கண்டு அச்சமடைவோம் சாதிக்கும் யாருக்கும் இறக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்காது இருப்பினும் நிச்சயம் ஒரு கட்டத்தில் அனைவரும் யாராலும் தடுக்க முடியாது சரி அறிகுறி என்னதான் அறிகுறி ஒண்ணு எப்போது ஒருவரது சருமத்தின் நிறமானது வெளி மஞ்சளாகவோ அல்லது வெள்ளையாகவோ அல்லது லேசான சிகப்பாகவோ மாற ஆரம்பித்தால் அது அவர் இன்னும் ஆறு மாத காலத்தில் உயிரை விடப் போகிறார் என்று அர்த்தமாம் அறிகுறி இரண்டு எப்போது ஒருவனால் அவனது பிம்பத்தை தண்ணீரிலோ அல்லது கனாடியிலோ தெளிவாக காண முடியவில்லையோ அத்தையவர்களும் ஆறு மாதத்தில் இறக்கப் போகிறார் என்பதை வெளிப்படுத்துமாம் அறிகுறி மூணு எப்போது ஒருவனுக்கு பார்க்கும் அனைத்தும் கருப்பாக தெரிய ஆரம்பிக்கிறதோ அவர்களும் இறப்பை சந்திக்கப் போகிறார் என்று அர்த்தமாம் அறிகுறி நாலு ஒருவரது இடதுகை மட்டும் ஒரு வாரத்துக்கு மேல் துடிக்கவோ அல்லது நடுங்க ஆரம்பிக்கிறதோ அவர்கள் ஒரு மாதத்துக்கு மேல் உயிருடன் இருக்க போவதே என்று அர்த்தம் இரண்டு கைகளும் நடுங்கினால் அதற்கு மது அல்லது நரம்பு தளர்ச்சியோ இருக்கலாம் அறிகுறி ஐந்து ஒருவரின் உணர்ச்சி மிக்க உறுப்புகள் இருக்கமடைந்து கல்பூன்று மாறுகிறதோ அவர்களும் இன்னும் கொஞ்சம் மாதத்தில் இறக்கப்போகிறார் என்று அர்த்தம் அறிகுறி ஆறு நிலா சூரியன் அல்லது நெருப்பின் ஒளியை சரியாக காண முடியவில்லையோ அத்தையவர்களும் விரைவில் மரணத்தை சந்திக்கப் போகிறார் என்று அர்த்தம் அறிகுறி ஏழு எப்போது ஒருவரின் நாக்கு வீக்கமடைந்து இருகளில் சீர்கட்ட ஆரம்பிக்கிறதோ அவர்கள் இவ்வுலகில் நீண்ட நாட்கள் வாழப்போவதில்லை என்று அர்த்தம் அறிகுறி எட்டு ஒருவரால் வானத்தில் உள்ள போல் நட்சத்திரங்களை காண முடியவில்லையோ அவரும் ஆறு மாதத்தில் இறக்கப் போகிறார் என்று அர்த்தமாம் கண் தெரியாதவர்கள் அல்ல கண் நன்றாக தெரிந்தவர்களுக்கு இதுவாரி அறிகுறி ஒன்பது சூரியன் நிலா மற்றும் வானத்தை பார்க்கும்போது அவர் சிவப்பாக தெரிய ஆரம்பித்தால் அத்தையவர்களும் விரைவில் மரணத்தை சிந்திக்கப் போகிறார் என்று அர்த்தமாம் அறிவுரிப்பத்து ஒருவரின் கனவில் ஆந்தையோ வெற்றிடமோ அல்லது கிராமம் அழிவது போன்றோ வந்தால் அவரும் மரணத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறார் என்று அர்த்தமா இது சொர்க்கம் நான்கு வகை இருக்கிறது சரி சொர்க்கம் எப்படி இறந்த பிறகு சொர்க்கம் என்றால் ஒன்றுதானே என நினைக்கலாம் ஆனால் அங்கும் நான்கு வகை இருக்கிறது சொர்க்கத்தின் வாசலில் நுழைவதை ஸ்லோக்கிய மோட்சம் என்பார் பின்னர் தெய்வம் குடியிருக்கும் வீட்டுக்குள் சென்று தெய்வத்தின் அருகில் போய் நிற்பது சமய மோட்சம் என்பார் இதையடுத்து அந்த தெய்வத்தை கண்டால் கண்குட்டாமல் பார்த்து அப்படியே உருகி அந்த தெய்வ உருவமாகவே மாறிவிடுவது சரூபைய மோட்சம் அந்த தெய்வத்துடன் ஒன்றி அதனுடன் கலந்து விடுவது சயுஜிய மோட்சம் இவற்றையெல்லாம் பார்க்க வேண்டுமானால் இங்கே கொஞ்சமாவது புண்ணியம் செய்ய வேண்டும் நல்லதை மட்டுமே மனதில் நினைக்க வேண்டும் சரி மனிதன் இறந்து முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் நடப்பது என்ன மனிதன் இறந்து முப்பத்தாறு மணி நேரத்தில் ஈருக்கள் முட்டையிடுகின்றன உடலில் அறுபது மணி நேரத்தில் லாவாக்கள் தோன்றுகின்றன அதாவது புழுக்கள் தோன்றுகின்றன மூன்று நாட்களில் நகங்கள் கன்றுவிடும் நான்கு நாட்களில் ஈறுகள் துறைகின்றன ஐந்து நாட்களில் திரவமாய் உருகுகிறது மூளை ஆறு நாட்களில் வாயுக்களால் வெடிக்கிறது வயிறு இரண்டு மாதங்களில் உடல் உருகி திரவமாகிறது இறந்த பிறகு இப்படி மனிதன் உடல் பாகங்கள் சேர்ந்து போக எதற்கு இந்த தலைக்கணம் கோபம் ஆணவம் ஆடம்பரம் கொலைவெறி கௌரவம் ஜாதி மத சண்டைகள் மனித பிறப்பு மிக அரிய பிறப்பு அதை வாழும் காலத்தில் அனைவரிடமும் அன்புடனும் பண்புடனும் ஆதரவோடும் நடந்து கொள்வோம் இறந்தபின் கட்டதலர்களை கட்டுவது ஏன் ஒருவர் மரணமடைந்தவுடன் அந்த உடலை வடக்கத்திற்காக வைப்பது கால் கட்டவர்கள் ஒன்று சேர்த்து கட்டுவது போன்ற சடங்குகளை எதற்காக செய்கிறார்கள் இறப்பு நேரின் நொடியில் இருந்து அல்லது இறப்பு நேருவதற்கு முன்பிருந்தே ஒரு மனிதன் பயனுள்ள வகையில் இறந்து போவதற்கு என்னென்ன செய்யலாம் என்று இந்த கலாச்சாரத்தில் பல வழிகள் சொல்லப்பட்டிருக்கின்றன ஒருவருக்கு மரணம் நெருங்குகிற வினாடியில் அது குறித்து தெரிந்தவர்கள் ஒருவித சுலபத்துடன் மரணம் நிகழ வேண்டும் என்பதற்காக அந்த மனிதரை வீட்டுக்கு வெளியே கொண்டு போய் வடக்கத்திற்காக உடலை கிடத்துவார்கள் ஏனெனில் ஒரு கட்டடத்துக்குள் இருக்கிறபோது அவ்வளவு சுலபமாக உயிர் பிரியாது தலை வடக்கு நோக்கி வைக்கப்படும் போது காந்த ஈர்ப்பு காரணமாக அந்த உயிர் உடலை விட்டு எளிதாக பிரியும் மரணம் நிகழ்ந்த பிறகு கூட பிராணசக்தி உடலை விட்டு முழுவதும் அகந்து விடுவதில்லை எனவே அந்த உயிர் உடலை சுற்றி கொண்டே இருக்கிறது ஆனால் உடல் வடக்கத்திற்காக வைக்கப்பட்டு உயிர் பிரியும்போது அந்த உடலில் சில மாற்றங்கள் நிகழ்கின்றன எனவே அந்த உடலை சுற்றி கொண்டு இருப்பது என்று அந்த உயிருக்கு தெரிந்து விடுகிறது மற்ற சூழ்நிலைகளில் உயிரானது தொடர்ந்து உடலுக்குள் நுழைய முயற்சிக்கும் இந்த போராட்டம் அந்த இடத்தில் ஒரு சக்தியை ஏற்படுத்தும் இது இறந்து போன மனிதருக்கும் நல்லதல்ல வாழ்கின்றவர்களுக்கும் நல்லதல்ல இன்னொரு முக்கிய சடங்கு இறந்த மனிதரின் இரண்டு கால் கட்டவல்களும் ஒன்றாக கட்டப்படுவது பொதுவாகவே மரணம் இகைகிற போது கால்கள் அகலமாக திறந்து கொள்கிறது அந்த நிலையில் பின்புறத்துவாரம் திறந்திருக்கும் எனவே பிரிந்து போன உயிர் அந்த மூலதாரம் வழியே உள்ளே நுழைய முயலும் அது அந்த உயிருக்கும் அந்த சூழலுக்கும் நல்லதல்ல எனவே கால் கட்ட விரல்களை கட்டுவதன் மூலம் மூலாதாரம் மூடப்படுகிறது யோக கிரிகள் செய்வதற்காக நீங்கள் கால் கட்டை விரல்களை ஒன்று சேர்க்கும்போது போது பின்புறத்துவாரம் இயல்பாகவே மூடிக்கொள்ளும் இதேதான் தான் இறந்தவர்களுக்கும் செய்கிறார்கள் எனவே உடலை கை கொள்ளலாம் என்கிற அந்த உயிரின் முயற்சி இப்போது பலிக்காது மூலாதாரம் திறந்திருக்கும் போது அந்த உடலின் உள்ளே நுழைய வேறு சில ஆவிகளும் முயலக்கூடும் மந்திரிக பயிற்சி மேற்கொள்பவர்களும் அந்த உடலை பயன்படுத்தக்கூடும் அப்படி அந்த உடல் வேறு விதத்தில் பயன்படுத்தப்பட்டால் அது பிரிந்து சென்ற ஆன்மாவை பல விதங்களில் துன்புறுத்துவதாக இருக்கும் அதனால்தான் ஒரு மனிதர் இறந்துவிட்டார் என்று தெரிந்ததும் அவரின் கால் கட்டவர்கள் ஒன்று செத்து கட்டப்படுகின்றன மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி